சசிகலா எக்கா சீடி வித்த சசிகலா உனக்கு சிறை தண்டனை கொடுத்துட்டாங்களே. ஏக்கா சீடி வித்த சசிகலா உனக்கு சிறை தண்டனை கொடுத்துட்டாங்களே. இனி சின்னம்மாவும் இல்லை நுண்ணம்மாவும் இல்லை, நீங்க சின்ன பின்னமாவது உறுதியாகி போச்சே அக்கா. எக்கா நீங்க ஆடுன ஆட்டம் என்ன, கூத்தாடுன கூவாங்கரையோரத்துல இருந்த அழகு என்ன, உங்களுக்கு சொகுசு பங்களா என்ன, எங்க அம்மா சின்னம்மா நீ போயிட்டியா ஆத்தா. எக்கா நீங்க தலைவியோட காருல போனது அழகென்ன, இப்போ காரு இல்லாம கட்டாந்தரையில கிடக்க போற நிலைமைய கண்டு எனக்கு மனசெல்லாம் சந்தோஷத்துல பூரிக்குதே பூரிக்குதே பூரிக்குதே. நீங்க ஆடுன ஆட்டமெல்லாம் அறநொடியில் அலசஞ்சு போனதென்ன எக்கா. நீதி செத்துருன்னு நான் நிலை கொழிஞ்சி நின்னேன்க்கா, இந்த நீதி தோக்கலன்னு நீங்க நிலநாட்டி விட்டீங்களே. நாலு வருஷத்துக்கு நீங்க நாக்க புடுங்கிட்டு செத்துறலாம், இல்லைன்னா நாண்டுகிட்டு செத்துறலாம். நீங்க வாழவே கூடாது இந்த தமிழகத்துல. நீங்க வாழ தகுதியத்தவங்கன்னு எனக்கு அப்பவே தெரியும். ஆனாலும் மூச்சு காட்டாம இருந்ததுக்கு காரணம் உங்களுக்கு தீர்ப்பு வரட்டும்னு தான் அக்கா. அக்கா உங்களை நாடு விட்டு நாடல்ல, ஊரு விட்டு ஊருல, இந்த உலகத்தை விட்டு அனுப்பணும்னு மனசுல தீராத ஆசை இருந்துச்சு. ஆனா என்னால முடியல. இன்னைக்கு டெல்லியில சொல்லி போட்டாக நீங்க போறேலே போறேலே போறேலே. ஏக்கா தமிழ்நாடு எங்களுக்கு தலையெழுத்து, உங்களுக்கு தாயாரம்மா தாயாரே தாயாரம்மா தாயாரே. தமிழ்நாடு எங்களுக்கு, உங்களுக்கு தலையெழுத்து உங்களுக்கு. ஏக்கா நீதி ஒரு நாளும் சாகாது. எங்களுக்கு நிம்மதியான வாழ்வு கிடைக்க போது கிடைக்க போது.